எவ்வளோ வன்மம் இந்த சமுதாயத்தின் மேல, எவ்வளோ வன்மம். பட் ரோட்ல, ஆலந்தூர் பட் ரோடு இருக்குது. அந்த பட் ரோட்ல வன்னியர் சங்கம் ஒரு ஆபீஸ் ஒன்று இருக்குதுங்க. இது 40 ஆண்டு காலமாக அந்த வன்னியர் சங்கம் அலுவலகம் இருக்கு. அங்க பழைய பில்டிங், வெள்ளக்காரங்காலத்தில் கட்டின பில்டிங். அந்த பில்டிங்ல என்னன்னா அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்க தங்குறது, சென்னையில் எங்கேயும் இல்லைன்னா அங்க போய் தங்கி படிப்பாங்க. அங்க இருக்கிற அந்த TNPSC group 1 அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இல்லை வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி அங்க ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க இந்த பிள்ளைங்க. அதுக்கு அந்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை மூடணும், இதை வந்து இழுத்து மூடணும், இதை அபகரிக்கணும் அப்படின்னு வன்மமாக செயல்பட்ட திமுக, சாதாரணமா சொல்ல வன்மமா எவ்வளோ பேர் வச்சிருக்கிறாங்க. 40 ஆண்டு காலமாக அந்த சொத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அத 200 போலீஸ், நினைச்சு பாருங்க, 200 போலீஸ் திடீர்னு காலையில 200 போலீஸ் போய் அங்க போய் அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களை வெளியில அனுப்பி வச்சு அவனுங்க இதில் புட்டியெல்லாம் விட்டுட்டாங்க உள்ள வெளியில அந்த பிள்ளைங்க மட்டும் வெளியில அனுப்பிச்சு விட்டுட்டு பூட்டிட்டு சீலை வச்சுட்டு வரான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 40 ஆண்டு காலம் வன்னியர் சங்கம் ஆபீஸ் அது, அங்க படிச்சுட்டு இருக்காங்க பிள்ளைங்க. அப்போ உனக்கு வேற எந்த சொத்தும் எவ்வளோ பேர் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கண்ணுக்கு படல. ஒரு வன்னியர் சங்கம் பில்டிங், வன்னியர் பிள்ளைங்க பசங்க படிக்கிறது, அதை தான் நீ மூடணும், பூட்டு போட்டு சீல் போட்டு போடணும். எங்கிருந்தே வந்தது இந்த சமுதாயத்து மீது இவ்வளோ வன்மம், இவ்வளோ கோபம் இந்த சமுதாயத்து மேல? என்ன, ஏன், என்ன உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்க இந்த சமுதாயம்? அதன் பிறகு பாலு கூப்பிட்டு வச்சு என்ன பண்றீங்களோ தெரியாது, அதை திறங்கன்னு சொல்லி அடுத்த நாள் ஹைகோர்ட்டுக்கு போய் அடுத்த நாளே அந்த சீலை உடைச்சி அன்னைக்கு லஞ்ச் மோஷன், அன்னைக்கு மத்தியானமே லஞ்ச் மோஷன் கோர்ட்ல மூவ் பண்ணி முடியாத சீலை உடைச்சி பிள்ளைங்க உள்ள அனுப்பிச்சு விட்டது அன்னைக்கு. ஆனா அதை விட நிறுத்தல திமுக. என்ன பண்ணாங்க? உச்ச நீதிமன்றம். நினைச்சு பாருங்க, இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். 40 வருஷமா அனுபவிச்சுட்ட ஒரு பில்டிங் சுப்ரீம் கோர்ட் போறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்ல யாரை தெரியுமா வைக்கிறாங்க? Attorney General of India. Attorney General of Indiana யாருன்னா இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர், இந்தியாவுடைய தலைமை வழக்கறிஞர். தமிழ்நாட்டின் தலைமை வழக்கறிஞர் வந்து அட்வொகேட் ஜெனரல். இந்தியாவுக்கு தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல். அவரை எப்ப வைப்பாங்க தெரியுமா? இந்தியாவுக்கு பிரச்சனைனா அப்படி அவரை சுப்ரீம் கோர்ட்டுக்கு பேச வைப்பாங்க. இல்ல ஒரு மாநிலத்துக்கு பிரச்சனை, இப்ப தமிழ்நாட்டு பிரச்சனைனா அப்போ வந்து அதை பயன்படுத்துவாங்க. ஆனா ஏதாவது இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷன் பிரச்சனை இருக்கு, நம்ம அரசியல் சாசனம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை அவரை வைப்பாங்க. ஆனா எதுக்கு வச்சிருக்கிறாங்க? பட் ரோட்ல வன்னியர் சங்க ஆபீஸ மூடிட்டாங்க.
அதை திருப்பி கொடுக்கணும்னு உச்ச நீதிமன்றத்தில் அட்டர்னி ஜெனரல அவங்க வந்து பயன்படுத்துறாங்க திமுக அரசு. அவ்வளோ வன்மம். ஆனாலும் நம்ம விட்டுடுவோமா? நம்மளும் வச்சோம். யாரு? நம்ம ஒரு நல்ல அட்வொகேட், அவ்வளவுதான். அவ்வளவுதான் நம்மளால முடியும். ஏன்னா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு. 4 நாளுக்கு முன்னாடி பாலு டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டேன், போனார், சுப்ரீம் கோர்ட்டு போனாரு. ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு சீனியர் அட்வொகேட், அவ்வளவுதான். அவரை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல தெளிவா சொல்லிட்டாங்க, அம்பா இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான், இல்ல டெம்பிள் போர்டா, இல்ல கண்டோன்மெண்டா, இது எதுவும் தெரியாது. தெரிகிற வரைக்கும் வன்னியர் சங்கக்கிட்டே இருக்கட்டும், வழக்கு நடத்துங்க. அது எப்படியாவது ஒரு 3-4 வருஷம் ஆயிடும். அதுக்குள்ள இவங்க இருக்க போறதில்லை. அப்போ இது மாதிரி எவ்வளோ உதாரணங்கள் இருக்கு. ஏன்னா ஏன் இந்த சமுதாயம் என்ன உங்களுக்கு பண்ணுச்சியா? இன்னைக்கு நீங்க வச்சிருக்கிற 127 எம்எல்ஏல 23 எம்எல்ஏ அதிகமா எம்எல்ஏ கொடுத்து இந்த சமுதாயம் தான் உங்களுக்கு திமுகவுக்கு 5 எம்பி கொடுத்துல இந்த சமுதாயம் உங்களுக்கு. அப்புறம் ஏன் இந்த சமுதாயத்துக்கு நீங்க துரோகம் பண்ண நீங்க துடிக்கிறீங்க? என்ன உங்க நினைப்பு அதுல? அதனால்தான் நான் கேட்கிறேன். சட்டம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. ஆனா மனசு மட்டும் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்ல. இந்த சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இது மட்டும் இல்ல, பட்டியலின சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இதே நோக்கம்தான். அதனால்தான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம், நடத்த மாட்டோம், நடத்த மாட்டோம் திருப்பி திருப்பி சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள்.